omsakthi. அன்னை என்ற ஒற்றை மந்திரச் சொல் இறைவனுக்கும் மனிதனுக்குமான பிணைப்பையும் பந்தத்தையும் தோற்றுவித்தது. அதுவே பரம்பொருளை மனித தத்துவத்தில் உருவகப்படுத்தி வழிபட வைக்கிறது. உயிர்களில் ஏன் பெண்ணினத்திற்கு மட்டும் இத்தனை பெருமை? உயிர்களை காத்து ரட்சிக்கும் ஒரு பெரும் பொறுப்பு அதற்கு உண்டு. அதனால்தான் அனைத்து உயிர்களுக்கும் உயிர் வளர்க்கும் ஆதாரமான நதிகளை நாம் பெண்ணாக உருவகப்படுத்தி அதற்கு பெண்ணின் பெயர்களையே சூட்டியுள்ளோம். பெண்மையை போற்றும் விதமாகத்தான் நம் அருள் திரு அம்மா அவர்கள் கருவறையில் பூசை செய்யும் மகத்தான ஒரு பெரும் புரட்சியை செய்துள்ளார்கள். தன்னை நாடி வரும் அனைத்து பக்தர்களையும் தாய்மை உணர்வுடன் கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல் பாதுகாத்து ஒரே தாய் ஒரே குலம் என சமத்துவத்துடன் வழிநடத்தி ஆன்மீகத்தில் பெரும் உயர்வு நிலைக்கு அழைத்துச் சென்றது உலகில் வேறு எங்கும் காண முடியாத ஓர் அற்புதம். அன்னையிடம் அடைக்கலம் ஆன பின்பு துன்பம் ஒன்று ஏது? அன்னையிடம் அடைக்கலம் ஆவோம், அவள் அடி தொழுவோம், அவளின்றி அகிலம் ஏது? நம்மை உய்விக்க வந்தவளை உணர்ந்து கொள்வோம், உயிர் தந்தவளை உயிராய்க் கொள்வோம். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.